சவுனப்பியுக பிதஅவீலி மாலம் தஸ்தத்தி அலைஹி சபுரா, நீ எது எந்த காரியத்துல பொறுமை இல்லாம அவசரப்பட்டாயோ அந்த மூன்று காரியங்களுக்கான விளக்கத்தை நான் இப்போது உனக்கு சொல்கிறேன். மூணு விஷயம் நடந்துச்சு, அவசரப்பட்டீங்கள, இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இது எழுபத்தெட்டு வரைக்கும் இது வரைக்கும் வருது. இந்த விவரம் சொன்ன விஷயம் Hadhees ல வரல, Quran ல தான் வருது. என்ன விவரத்துக்கு செஞ்சாருங்கிறது Quran ல இருக்கிறனால அவர் சொல்ல சொல்லல. அதை அது என்ன விவரம்? ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு, அம்ம சஃபீனத்து, இந்த கப்பல் இருக்குல்ல, ஒரு கப்பலை உடைச்சங்கிறீல, அந்த கப்பல் இப்ப காணத்திலி மசாக்கீன யஅமலூன ஃபில் பஹரி, கடல் தொழில் செய்யக்கூடிய ஏழைகளுக்கு சொந்தமானது. அங்க கடல்ல மீன் பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. கடல் தொழில்னா என்ன அர்த்தம்? மீன் பிடிக்கிறவங்க அல்லது ஏதாவது பொருள்களை வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல வாங்கி ஒரு இடத்துல விற்கிறவங்களா இருப்பாங்க. அப்ப கடல் தொழில் செய்யக்கூடிய ஏழைகளுக்கு அது சொந்தமானதாக இருந்தது. அரத்து அன் ஐபஹா, நான் அதை வந்து குறைவுபடுத்த வேண்டும் என்று விரும்பினேன். ஏன் விரும்பினேன் என்று சொன்னா, காண வரா ஆகும் மலிக்கும் யஹுது குள்ள சபீனத்தின் ஹஸ்பா, அங்க அந்த கடலுக்கு பின்னாடி ஒரு மன்னன் ஒருத்தன் இருக்கிறான், நம்ம அந்த ஊருக்கு போயிட்டோம். அவன் என்ன செய்யறான்னா நல்ல கப்பலெல்லாம் அவன் சொந்தமாக்கிடுவான், டேமேஜ் ஆன கப்பலை விட்டுருவான். ஒரு ஏழை மக்களுக்கு சொந்தமான கப்பல் இது, நம்ம அப்படியே போய் அந்த ஊர்ல இறங்கணும்னு சொன்னா நல்ல கப்பல் அமைக்க வச்சுக்கிறாங்க, திருப்பி இந்த ஏழை மக்களுக்கு கிடைக்காது. அப்ப அந்த ஏழை மக்களுக்கு கப்பல் திரும்பி வரணும்னு சொன்னா ஏதாவது ஒரு டேமேஜ் டேமேஜ் தூக்கி போடுப்பா அப்படின்றான். இந்த சின்ன டேமேஜ் அவங்க ஊர்ல போய் சரி பண்ணிக்கிடுவாங்க. அப்ப அந்த டேமேஜ் ஆன கப்பல் அவன் எடுக்க மாட்டான், நல்ல கப்பலா இருந்தா என்ன செய்வான், எடுத்துருவான். அதனாலதான் நான் வேணும் டேமேஜ் பண்ணுனேன், உனக்கு இந்த சூட்சமம் வழங்காது அப்படின்னு சொல்லி முதல்ல கப்பலை உடைச்சதுக்கு காரணம் சொல்லிட்டாரு. அப்ப இது ஃபர்ஸ்ட் காரணம். அம்மல் குலாமும், அந்த இளைஞன் இருக்கான, இளைஞனை கொலை பண்ண பாரு, காண அபவாகு மூமினைனி, அவனுடைய பெற்றோர் இருவரும் நம்பிக்கையாளர்களாக மூமின்களாக இருந்தார்கள். ஃபஹசீனா ஐ யுர்ஹிகஹுமா துகையான வகுப்ரா, அவன் வந்து தன்னுடைய பெற்றோர் இருவரையும் நிராகரிப்பினாலையும் வழிகேட்டினாலையும் அவங்கள வந்து நாசமாக்கிடுவான் என்று நம்ம பயந்தோம். ஆள் ரொம்ப டேஞ்சரானவன், அவன் பெற்றோர் மூமினா இருக்கிறாங்க, அவங்களையே இவன் வந்து நிராகரிப்பாளரா மாத்திருவானோ என்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அடக்குமுறை செய்வானோ என்று நான் வந்து பயந்தேன். அதனாலதான் அரதுனா யுபுதிலகுமா ரப்புகுமா கைரம் மின்ஹு ஜகாத்தன் அக்ரபருகுமா, இந்த இவனை விட ஒரு சிறந்த குழந்தையை இறைவன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம விரும்பினோம். விரும்பிதான் நான் வந்து அந்த காரியத்தை நான் செய்தேன். இவன் வந்து ஆளு டேஞ்சரான ஆளு, இவன் இருந்தா அவங்களும் சேர்ந்து கெட்டு போயிருவாங்க, அவ்வளவு மோசமான ஒரு தருதலையா இருக்கிறான், இவனுக்கு பதிலா வேற ஒரு நல்ல குழந்தையை வேற அல்லாஹ் கொடுக்கிறதாக முடிவு எடுத்திருக்கிறான். அதை இவருக்கு சொல்லி கொடுத்துருக்கான். இவர் தான் வேணும்னு தானே எல்லாம் இந்த செட்டிங் பண்றான். இவருடைய மூசா நபி வந்து நான் தான் ரொம்ப தெரிஞ்சு சொன்னதுனால இவருக்கு தெரியாத விஷயத்தை ஒரு ஆளுக்கு தெரிகிற மாதிரி காட்டி அதன் மூலம் ஒரு பாடம் கற்பிக்கிறது அல்லாஹ்வுடைய நோக்கம். இவருக்கு இயற்கையெல்லாம் தெரியும் நினைக்கிற கூடாது. இந்த ஹிலுரு என்பவருக்கு இயற்கையாகவே எல்லாம் மறைவானது அது இது எல்லாம் தெரியும் நம்ம புரிஞ்சுக்கிறவே கூடாது. இது எதை வச்சு அவர் சொல்றாருன்னு கேட்டா அல்லாஹ் வந்து அறிவிச்சு கொடு, அந்த மூணு பாயிண்ட் மட்டும் அவருக்கு சொல்லிக் கொடு, இந்த மூணு பாயிண்ட்ல வச்சு மண்டையில அடிச்சு உன்னை விட விவரமான ஆள் இருக்காங்கிற பாடத்தை சொல்லிக் கொடுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு, இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கான். இவன் ஆள் டேஞ்சரு, இவன் வளர்ந்தாலும் பெற்றோருக்கு இடைஞ்சல், இவனை காலி பண்ணிடுறியாக்கா கவலைப்படாத, அவங்களுக்கு நல்ல புள்ள ஒண்ணு நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய ஆர்டர் வந்ததின் அடிப்படையில தான் நான் அதை செஞ்சேன். அப்பதான் அரதுனா யுபுதுலகுமா ரப்புகுமா கைரம் மின்ஹு ஜக்காத்தன் வ அக்ரபருகுமா, ரொம்ப அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவராகவும் இவர்களுக்கு இன்னும் தூய்மையானவராகவும் சிறந்தவராகவும் இருக்கிற ஒரு குழந்தைய அல்லாஹ் வந்து பதிலா கொடுப்பான் என்று நாம விரும்பித்தான் இதை செஞ்சோம். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன, அம்மல் ஜிதாரு, அந்த விழப்போன சுவத்தை வந்து நிப்பாட்டி வச்சன அந்த சுவரு காணலி குலாமைனி எத்தீமைனி ஃபில் மதீனத்தி, இந்த ஊரில் உள்ள இரண்டு அனாதைகளுக்கு சொந்தமான வீடு அது, குட்டிச்சவரா இருக்குது. ரெண்டு ரெண்டு அனாதை குழந்தைங்க இருக்கிறாங்க, பெற்றோர் இழந்துட்டு அவங்களுடைய சுவர் அது. இப்ப காண தகத்தகு கன்சுன் லகுமா, அந்த சுவத்துக்கு கீழே ஒரு புதையல் ஒண்ணு இருக்கிறது, விழுந்துச்சுன்னா தெரிஞ்சிடும். அந்த செவர் விழுந்துச்சு சொன்னா குட்டிச்சவரப்ப அந்த செவர் கீழே விழுந்துச்சுன்னு சொன்னா செவத்து கீழே இருக்கிற புதையல் வெளிப்பட்டு போயிடும். வெளிப்பட்டுச்சுன்னா யாராவது எடுத்துட்டு போயிருவாங்க. அப்ப அதை நிப்பாட்டி வச்சோம்னா அந்த குழந்தைகள் பெருசாகி அது விவரம் தெரிகிற காலத்துல யூஸ் ஆகட்டும், அப்ப மூடிய வைக்கணும், இப்ப குட்டி செவரவை நிக்கட்டும், விழக்கூடாது என்பதற்காக. காண அபூகுமா சாலிகா, இந்த அனாதை குழந்தைகளுடைய தந்தை இவர் நல்ல மனுஷனா இருந்தார். இவங்க தகப்பனார் நல்லவரா இருந்தார், அல்லாஹ் துவா செஞ்சு போயிருப்பாரு, அல்லாஹ் அந்த புதையலை பாதுகாத்து என் பிள்ளைங்க கையில கொடுத்துருன்னு துவா செஞ்சிருப்பாரு, அல்லாஹ் ஏத்துக்கிட்டு இருப்பான். அதை வந்து என்ன அதுக்காக வேண்டி நான் நினைஞ்சிட்டேன். அராத ரப்புக்க, உமது இறைவன் நாடினா, நான் நாடுன்னு சொல்லல, அப்ப இறைவன் தான் இதை கற்றுக் கொடுக்கலான்னு வழங்குது, வகி வந்திருக்கு இவருக்கு. இப்ப அராத ரப்புக்க, உமது இறைவன் நாடி விட்டான், அது எவ்வளவு அசுத்தகுமா, ரெண்டு பேரும் பருவத்தை அடைந்து எஸ்தஹரிஜா கன்சகுமா, தங்களுடைய புதையலை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இறைவன் நாடிவிட்டான். அதனால ரஹமத்தம் ரப்பிக்க, இது உமது இறைவனுடைய அருளாக அவர்களுக்கு கிடைக்கிறது. உமா ஃபஅல்து அன் அம்ரி, இதை நானாக செய்யவில்லை, எதுவுமே சொல்லிட்டாரு பாயிண்ட். உமா ஃபஅல்து அன் அம்ரி, நானா இதை செய்யவே இல்லை, வருது அங்கிருந்து ஆடுற தலையை திரும்ப திரும்பிட்டான், அவ்வளவுதான். அல்லாட்டது வகி வருது, செஞ்சு விட்டேன், நிப்பாட்டி நிப்பாட்டி விட்டேன், அதான் எனக்கு உடையில உடைச்சு விட்டேன். உடைச்ச உடனே அல்லாட்டது எனக்கு மெசேஜ் வருது, இதுதான் காரணம்னு சொல்லி. உமா ஃபஅல்து அன் அம்ரி, இதை நானாக செய்யவில்லை. லாலிக தவீலு மாலம் தஸ்தத்தி அலைஹி சபுரா, நீ எதை பொறுமையாக இல்லையோ அந்த மூன்று காரியங்களுக்கான விளக்கம் இதுதான் என்று ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக இதோட அந்த சம்பவம் வந்து Quran ல முடியுது. மூசா நபியும் ஹிலரும் சம்பந்தப்பட்டது. இந்த சம்பவத்துல நம்ம சமுதாயத்துல உள்ள பல பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பல வழிகேட்டுக்கு இதை கொண்டு போறாங்க. என்ன கொண்டு போறாங்க தெரியுமா? நபிமார்கள்னா எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இவன் நாளைக்கு என்ன பண்ணுவான் இந்த இளைஞன் தெரிஞ்சிச்சு பத்தியில, நாளைக்கு என்ன பண்ணுவாங்கிற விஷயம் வரைக்கும் யாருக்கு தெரிஞ்சிருக்கு? அப்ப ஹிலர் நபிக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால நபிமார்களுக்கு எல்லாமே தெரியும், தெரியாது ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லி அதை வச்சு நபிமார்கள் நிப்பாட்டிக்கிற மாட்டாங்க. நபிமார்கள் பெரியார்கள் மகான்கள் சேர்த்துக்கிறாங்க. நபிமார்களுக்கு வர்றதை சொல்லிக்கிட்டு என்ன செய்வான், நபிமார்களுக்கு வர்ற பாயிண்ட் எல்லாம் சொல்லிவிட்டு அதனால நபிமார்கள் பெரியார்கள் மகான்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும், தெரியாதே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் எடுத்து வச்சு என்ன செய்வாங்க, மக்கள்கிட்ட வழி கெடுப்பாங்க. இப்ப யாருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறோமோ அவருக்கு பல விஷயம் தெரியாம இருக்குங்கிறதுக்கு நம்ம அந்த புகார்ல வாசல்ல Hadhees அதுலயே ஆதாரம் இருக்குது. வந்தவன என்ன செய்யறாரு, சலாம் சொல்றாரு. என்னப்ப நீங்க என்ன சலாம் சொல்றீங்க, யாருப்பா அது, என்ன சலாம் சொல்ற, இது தெரியல. ஹிலருக்கு வந்து இந்த பையன் நாளைக்கு என்ன செய்ய போறான்னு தெரியுது, வந்திருக்கிறவர் மூசாங்கிறது தெரியல, அவர் ஒரு இறை தூதர்னு தெரியல, அவர் ஒரு மோமீனு, அவரும் சலாம் சொல்வதை அந்த வழி வழியாக கொண்டவர் என்ற விஷயம் அவருக்கு தெரியவில்லை. அண்ணாபி அருந்திக்க சலாம்னு கேட்கிறார் இந்த புகாரியுடைய அறிவிப்புல. உங்களுக்கு எப்படி இந்த சலாம் சொல்றதும் தெரியும், உங்க ஊர்ல எப்படி இந்த அந்த பழக்கம்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டவுடனே, அதே நான் ஒரு இறை தூதர்ப்பா அப்படிங்கிறாரு, மூசாங்கிறாரு. இவர் அப்ப கூட கேட்க மாட்டா, ஓ பனி இஸ்ராயலுக்கு ஒரு மூசா அவரா கேட்கிறாரு. சொன்ன பிறகு கூட ஓ மூசாவா அந்த அவரான்னு பழிச்சுன்னு ஒரு முந்திக்கிட்டு சொல்லல, இன்னும் கொஞ்சம் விவரம் கேட்கிறாரு. ஓ அவரா அந்த பனி அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, இவருக்கு வந்து அந்த யாருங்கிறது தெரியல, சலான் சொல்ற வழக்கம் அங்க இருக்குதா என்ற விவரமும் என்ன செய்யல அவருக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா இவர் தான் பொறுமையா இருக்க மாட்டார் நல்லா தெரியும்ல, மூணு பேரும் கேள்வி கேட்பான்னு முதல்ல கட்டி விட்டுற வேண்டியானே, அது தெரியல. இவர் ரிக்வஸ்ட் பண்ண ஏத்துக்கிறாரு. இவர் இவர் கேட்டோன்னு நினைச்சிட்டாரு, ஆ சரி பின்னாடி வா அப்படின்னு ஏத்து. அப்ப நீ கடமை நடக்காதுப்பா, நீ கேட்டுதான் தீர்வ, உன்னால பொறுமையா இருக்க முடியாத முடியாதுதான், திரும்பி போ அப்படின்னு சொல்ல முடியல. நம்பி ஏற்று போறாருல, இவர் இறக்கு முடக்க கேள்வி கேட்பாருங்கிற விஷயம் என்ன செய்யல அவருக்கு தெரியல. அப்ப தெரியாத விஷயங்கள் வந்து நிறைய இருக்கிறது. ஹிலர் அவர்களுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம வந்து விளங்கிக்கிறணும். அடுத்தது வந்து என்னன்னு கேட்டா, இதுல இன்னும் சில பேரு மூசா ஹிலர் நபி இருக்கா, ஹிலர் இருக்கார்ல, இவர் நபி கிடையாது, மூசா தான் நபி, ஹிலருங்கிறவர் மகான், மகான் வந்து நபியை விட பெரிய ஆளு. நவுது பில்லாஹி மின் அல்லாஹ் காப்பாத்தணும் அப்படி சொல்றாங்க. சில சைத்தான் என்ன செய்யறான், மார்க்க அறிஞர்கள் பேர்ல இருந்து கொண்டு மகான்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நபிமார்களை விட பெரிய ஆள்க. பாருங்க, நபிக்கு தெரியல, யாருக்கு தெரிஞ்சிருக்குது? ஹிலருக்கு தெரிஞ்சிருக்குது. அவர் எந்த சமுதாயத்துக்கு அனுப்பப்படவில்லை, அவர் மகான் தான். அவர் மகான்களுக்கு தனியான ஞானம் இருக்கிறது. நபிமார்கள் சொல்லக்கூடிய சரிய வெளிப்படையா உள்ள நபிமார்களுக்கு தெரியும்.
மூசா நபி மாதிரி ஆளுக்கெல்லாம் என்ன தெரியும்னா வெளியே உள்ளதான் தெரியும். இந்த மகான்கள் ஞானிகளுக்கு என்ன தெரியும்னு கேட்டா அதனுடைய உள்ள உள்ள தத்துவங்கள்லாம் தெரியும். அதனாலதான் மகான்கள் தொழுவ தேவையில்லை, மகான்கள் நோன்பு வைக்க தேவையில்லை, மகான்கள் நேரடி அல்லாட்ட வந்து பேசுவாங்க அப்படிங்கெல்லாம் ஒரு கதை கட்டக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க, இந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது சிலருக்கு வந்து மகான் முத்திரை குத்திக்கிடுவாங்க. நபி முத்திரை குத்தாம என்ன பண்ணிக்கிறாங்க, மகான் முத்திரையை குத்தி மகான் வேற நபி வேற, நபிக்கு வந்து வெளிப்படையா உள்ளது தெரியும், மகான்களுக்கு உள்ள உள்ளதும் சேர்ந்து தெரியும். அதனால மகான்கள் வந்து உயர்ந்தவர்கள் சிறந்தவர்கள் சொல்வதற்கு இதை பயன்படுத்திக்கிடுவாங்க. ஆனா இவர் நபிதான் என்பதற்கு வந்து இந்த சம்பவத்திலேயே இதுல அவர் பயன்படுத்தின வார்த்தையிலேயே ஆதாரங்கள் இருக்கிறது. என்ன ஆதாரம்? அல்லம்னாகும் இல்லதும்னா இல்மா, நம் புறத்திலிருந்து அவருக்கு நம்ம வந்து கல்வியை கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்புறம் அவரே சொல்றாரு, உமா ஃபால்துவான் நம்ரி, நானா செய்யல, ஆர்டர் வந்தா செஞ்சேங்கிறார். அல்லாவிடமிருந்து யாருக்கு ஆர்டர் வருகிறதோ அவர் தான் நபி. அல்லாட்டிருந்து ஒரு ஆளுக்கு ஆர்டர் வருதுன்னு சொன்னா அந்த அல்லாவுடைய ஆர்டரை பெறக்கூடியவருக்கு பேர் தான் நபி, இறை தூதர். அப்ப இவருக்கு இறை தூதராக இருந்தாரு, இறைவனிடம் இருந்துதான் செய்தியை பெற்றாரு என்பதை வந்து அவருடைய வாக்குமூலத்தில் வழங்குறதுனால அவரு நபிதான், இவரு நபிதான். இந்த ஹிலருங்கிறவர் இந்த நபிக்கு என்ன டிஃபரெண்ட் கேட்டா மூணே மூணு விஷயத்தை வேணும்னு எல்லாம் சொல்லி கொடுத்து வேணும்னு மத்த எல்லாம் தெரியல பாருங்க, இவர் யாருங்கிறது தெரியல பாருங்க, இந்த சின்ன அற்பமான மேட்ரு தெரியல, ஏன் சலான் சொல்றாருங்கிற மேட்ரு தெரியல. அப்ப அந்த மேட்ரு தெரியாத அளவுக்கு அவர் ஆக்கிவிட்டு எது தெரிய வைக்கிறான், மறைவான ஒரு மூணு செய்தியை தெரிய வச்சு அவர் சொல்ல விட்டு, ஆஹா நம்ம என்னமோ எல்லாம் தெரிஞ்சுன்னு நினைக்கிறோம், இவர் நமக்கு மேல பெரிய ஆளா இருக்காரு, அப்ப அதிகம் தெரிஞ்சால் நம்ம சொன்ன தப்பு, தண்டனை தானே இது, இது ஒரு பனிஷ்மெண்ட். பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய நேரத்துல வந்து அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு செட்டிங் பண்ணி ஒரு மூணு விஷயம் சொல்லி